சாவிதிரி மாதிரி பொண்ணு கிடைக்கணும்னு ஏன் சொல்லறாங்க தெரியுமா? சத்தியவானுக்கு ஒரு நாள் மரண நேரம் நிச்சயம் வரும் என எல்லாரும் சொன்னாலும் சாவிதிரி அஞ்சவில்லை. சத்தியவானையே திருமணம் செய்து கொள்கிறாள். அந்த மரண நாளில் சத்தியவன் காட்டில் மரம் வெட்டும் போது மயங்கி விழுகிறார். அப்போது யமன் தோன்றி சத்தியவானின் உயிரை எடுத்துச் செல்கிறார். யமனை யாராலும் எதிர்க்க முடியாது. ஆனாலும் சாவிதிரி மட்டும் தைரியமாக யமனை பின்தொடர்கிறாள். தன் கணவனின் பாசத்தால் வரும் புண்ணிய வழியில் யமனை தொடர்ந்து தர்மத்தோடு பேசினாள். நீ தர்மத்தின் கடவுள், நான் என் கணவனின் பாசத்தால் வருவது தவறா என கேட்டபோது சாவிதிரியின் அறிவும் தூய மனமும் தர்ம உணர்வும் யமனை மிகவும் கவர்ந்தது. அதனால் அவளுக்கு விருப்பமான வரம் கேட்கச் சொல்கிறார். முதலில் மாமன் மாமியாருக்கு கண்கள் திரும்ப வேண்டும் என கேட்கிறாள். பிறகு தன் தந்தைக்கு ராஜ்யம் திரும்ப வேண்டும் என கேட்டாள். கடைசியில் எனக்கு நூறு புதல்வர்கள் வேண்டும் என கேட்டாள். அதை ஒப்புக்கொண்ட யமன் உணர்கிறான், இதற்கு பின்னால் சத்யவான் உயிருடன் திரும்ப வேண்டியது அவசியம். அப்படியே சத்யவானை உயிருடன் திருப்பித் தருகிறார். ஒரு பெண் தன் மன வலிமையால் கூட மரணத்தையும் தோற்கடிக்க முடியும் என்பதுக்கு சாவிதிரி உதாரணம். எங்கள் கருத்துக்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு அளிக்கவும்.